சார் வணக்கம் சார். சார் நம்ம பார்த்துட்டு இருக்க சைட் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஏக்கரு. அதில் மூணு ஏக்கர் டாக்குமெண்ட்டு, நம்ம ஒரு ஏக்கர் எக்ஸஸாக நம்ம அனுபவத்தில் வருது. இதுதான் சார் வழி. தார் ரோடு வந்து இதை ஜூம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் தார் ரோடு. பக்கத்துலேயே கிராமம் சார். அப்படியே வீடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து கிராமம் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிற ரூட்டு சார். ஓகேங்களா? இது வந்து நம்ம பாதை பற்றி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாற்பது அடி பாதை இருக்கும். கிட்ட தான் ஒரு நாற்பது அடி தான் உள்ளே வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது மெயின் ரோடு, தார் ரோட்லேருந்து சைட் வந்து பாருங்கள், இங்கே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். இதிலேருந்து அப்படியே ஒரே ரவுண்டாக பாக்ஸ் அதை பயிர் வச்சுருக்கு பாருங்கள். ஓகேங்களா? பியூர் ரெட் சாண்ட் இது இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம சைட்டில் வருது. இந்த தொட்டி இது எல்லாமே கிணறு வேலை நடந்துகிட்ருக்கு சார். பயிருக்கு தண்ணி பத்தலைன்றதுனால கிணறு தூர்வாரி இருக்காங்க. இப்போ தண்ணி அதிகமாகிடுச்சு. கிணத்தோட ஆழம் பாருங்கள், தண்ணி இருக்குது. தண்ணி வந்து பயிருக்கு இறைச்சாச்சு. ஸோ அதனால் தண்ணி உள்ளே இருக்குது. ஓகேங்களா? சைட் இங்கே ஸ்டார்ட் ஆகுது சார். பயிர் வச்சுருக்கு இல்லைங்களா, இங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே ஒரே சவுண்டஸ், ஒரே ரவுண்டாக, ஒரே பாக்ஸாக அப்படியே பாருங்கள். பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள் சார், அப்படியே ஒரே பாக்ஸாக கரெக்டாக பவுண்டரியில் எல்லாம் எல்லோ கலர் கல் நட்டுருக்கு பாருங்கள். அதுக்குள்ளே வர்றது எல்லாமே நம்ம சைட்டுங்க. இது வந்து பயிர் வைக்காமல் இருக்கு இல்லைங்களா, ஒன்று ரெண்டு ஒரு மூணு துண்டு, இதுவும் நம்ம சைட்டில் தான் வருது. மொத்தம் மூணு ஏக்கர் டாக்குமெண்ட்டு, ஒரு ஏக்கர் நம்ம அனுபவத்தில் வருது. ஓகேங்களா? நல்ல பியூர் ரெட் சாண்டு. இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். கொய்யா மரம், மாமரம், தென்னை மரம். ஏன்னா வந்து ரெட் சாண்டு, ஸோ நல்ல மேடான பகுதி. நல்ல ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லை நம்ம ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அந்த மாதிரிலாம் கேட்குறாங்களே, அவங்களுக்கும் இது ஒரு நல்ல இடம் சார். நல்லா மல்டி பர்பஸ் பண்ணலாம் சார். ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அந்த மாதிரி வைக்கிறவங்க வைக்கலாம். நல்லா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிவிட்டு ஒரு வீடு கட்டணும் அப்படின்றனாலும் பண்ணலாம். இல்லை நல்லா அக்ரிகல்ச்சர் பண்ணாலும் பண்ணலாம். நீங்கள் பயிர் பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். ஓகேங்களா? நம்மளுக்கு நல்ல மேடான பகுதி தான். தண்ணிலாம் மழை பெஞ்சால் தண்ணி நிற்கும், அந்த மாதிரி டவுட் எதுவும் வேணாம் நம்மளுக்கு. சைட்டில் நம்மளுக்கு ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, கிளியர் டாக்குமெண்ட்டு. ஓகேங்களா? ஓனர் இங்கேயே தான் இருக்காங்க. நீங்கள் இடத்த பார்த்துட்டிங்கன்னா நம்ம அன்றைக்கே கூட ஓனர் பேசலாம். இங்கேயே லோ இங்கே இடத்தாண்டியே வர வச்சு கூட பேசிக்கலாம். ஓகேங்களா? சைட்டு எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா தெள்ளார். தெள்ளார்லேருந்து சரியாக ஒரு ஆறாவது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். தெள்ளார்லேருந்து செஞ்சி போகிற ரூட்டில், பஸ் போகிற ரூட்டில் ஒரு ஆறாவது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஒரு சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா, ஒரு சென்டோட விலை இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குது. ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நம்மளுக்கு நெகோஷியபிள் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகோஷியபிள் இருக்குது. நம்ம வந்து இந்த எக்ஸசபிளாக ஒரு ஏக்கர் இருக்குதுன்னு சொன்னேன். நம்ம டாக்குமெண்ட்டுக்கு மட்டும் தான் பைசா தரப்போகிறோம். இப்போ மூணு ஏக்கரா, அந்த நம்ம மூணு ஏக்கருக்கு ஒரு சென்ட்டுக்கு என்ன ரேட் பேசுகிறோமோ அதை மட்டும் தான் நம்ம டாக்குமெண்ட்டில் என்ன இருக்கோ இடம் இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம கால்குலேஷன் பண்ணி பைசா தரப்போகிறோம். ஒரு ஏக்கர் எக்ஸஸாக இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களும் ஒரு ஏக்கரில் அந்த பயிர் வச்சுட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா?
இது ஒரு நல்ல சைட்டுங்க. நிறைய பேர் ரெட் சாண்ட் செம்மண் பூமி தான் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். நல்ல ஃபார்ம் நம்ம செடி கிடி வைக்கிச்சா நல்லா அருமையாக வரும். இல்லை ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கிறதாலும் நம்மளுக்கு வரும். இங்கேருந்து கிராமம் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? கிராமத்துக்கு அருகாமையிலே தான் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சைட் பிடிச்சிருந்தா உடனடியாக கால் பண்ணுங்கள். நம்ம டைரெக்டாக ஓனர் டு ஓனர் பேசி ஒரு நல்ல ப்ரைஸுக்கு நெகோஷியபிள் பண்ணி இந்த சைட் பண்ணலாங்க. இது என்னென்னா நா நாலு ஏக்கருக்கு பயிர் வச்சோம், தண்ணி பத்தலை. ஸோ அதனால் அந்த ஓனர் என்ன பண்ணார், தூர் வாரிட்டார். இப்போ வந்து நல்லா கிணறு ரொம்ப ஆழம் எடுத்துட்டார். தண்ணி நல்லா இருக்குங்க. சைட் போர்லாம் போட்டிருக்காரு. ஸோ தண்ணி இப்போ தண்ணி பிரச்சனை இல்லை, ஆழம் படுத்துனதுனால. ஸோ சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.